நண்பர்களுக்கு வணக்கம். 4/10/2024 இங்கே தான் நம்ம ஈரோட்டில்
ராயபாளையம், சித்தோடு ராயபாளையம்,
ராயபாளையம் சித்தோடு ராயபாளையம் திரு பழனிசாமி பன்னீர்செல்வம் ஐயா அவங்களோட இடத்துல இருக்கோம்.
பன்னீர்செல்வம்.
மன்னிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேரை நினைவுக்கு வரும். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வரப்பே இல்லாமல் வச்சுருக்காங்க பாருங்கள். இவ்வளோண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 விறக்கடை தான், அதுக்கு மேலே மழை பெஞ்சுன்னா வடிஞ்சிரும். இந்த இடத்தோட அடிப்படையே பாருங்கள், சின்ன சின்ன பிட்டு. ஏன்னா நிலம் மேலு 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 மேலாக இருக்குது. அதனால் என்ன செய்யுங்க, அங்கங்கே உள்ளது சின்ன சின்ன வயலாக்கி அப்படி அப்படியே அது இதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அப்படியே ஒரு அருகம்புலுக்கு தண்ணி நிற்கிற அளவுக்கு கூட தண்ணி நிற்காது போல். இந்த மாதிரி வச்சு இதில் நெல் பயிர் வைக்கிறாங்க. அப்படியே கிளம்பும், பூக்கும், காய்க்கும். தண்ணி இல்லைன்னா தண்ணி வச்சுப்பாங்க.
அந்த நாற்று எப்படி இருக்கு பாருங்க.
இந்த நாற்றெல்லாம் பாருங்கள், ஒரு அந்த நாற்று வந்து எவ்வளோ இருக்குங்கிறீங்க, 2 அங்குலம் 3 அங்குலம் கூட இல்லைங்க. அதில் எவ்வளோ அவங்க பிடுங்கி நடுவாங்க, அது மேலே எவ்வளோ நிற்கும், அப்புறம் எப்படி தண்ணி வைப்பாங்க பாருங்கள். தண்ணி வச்சாலே நாற்று செத்துருங்கிற பயமே இருக்குங்க. அதான் தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை செய்யாதவனும் கெட்டான் அப்படிங்கிற கதை ஒன்று சொல்லுவாங்க கிராமத்தில். அது மாதிரி இது இந்த பழமொழிக்கு சரியான பழமொழி என்னன்னு கேட்டால், முயற்சி திருவினையாக்கும், அவ்வளோதான். முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். இதுக்கு மாற்றணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து வரப்பே போட்டோம், சரிங்களா? இதில் எந்த தொழிலாக இருந்தாலும் தெரியாமல் தொழிலை செஞ்சிங்கன்னா, வேலையை செஞ்சிங்கன்னா வேலை உங்களை வேலை வாங்கிரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேலை தெரியாமல் வேலையை தொட்டு நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா அந்த வேலை நம்மளை வேலை வாங்கிரும். வேலை என்னடா வேலை வாங்கும்? ஆமாம், தெரியலன்னா வேலையை பரட்டி பரட்டி செஞ்சுட்டு இருப்போம், வேலை நிறைவடையாது. அல்லது தப்பு தப்பாக செஞ்சுருவோம். அல்லது சரியாக செய்கிறது எப்படின்னு தெரியாமல் நீண்ட நேரம் எடுத்துக்கும் வேலை. ரொம்ப சாதாரணமானதுங்க. இந்த நாற்றை நல்லா உயரமாக வரப்போ போட்டு தண்ணியை கட்டி வச்சுருந்தாங்கன்னா இந்நேரம் ஒரு அடி வந்திருக்கும். ஒரு அடி தண்ணி, இதில் அரை அடி தண்ணி நிறுத்தினாலே வயலையே மட்டம் கட்டிட்டோம். இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் அழகாக முடிஞ்சிருந்திருக்கும்.
விட்டதுலேருந்தே அது பயிர் வளர வளர அதில் முழுக்க தண்ணி கட்டிட்டே இருக்கணும்.
அந்த நாற்றுக்கு தண்ணி வைக்காததுனால அந்த நாற்று இதில் நட்டால் செத்துருன்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன பிட்டையும் எப்படி வரப்பு கட்டியிருக்காங்க பாருங்கள், தனித்தனியாக.
தண்ணி திறந்தே விடக்கூடாதான். பயிர் ஒன்று எல்லாம் திறந்து விட.
அதாங்க ஒரு சின்ன தகவலுங்க. ஒரு சின்ன தகவல் தெரியாமலும் அதை செஞ்சு பார்க்காமலும் ஏற்படுற மிகப்பெரிய தப்பு.
அப்புறம் எப்படி நாற்று நல்லா
வேலை தெரியலன்னா வேலை நம்மளை வேலை வாங்க கற்றுக்கும். பூமியை எப்படி கையாளணும்னு தெரியலன்னா பூமி நம்மளை வேலை வாங்கிரும். காற்றை எப்படி கையாளணும்னு தெரியலன்னா காற்று நம்மளை வேலை வாங்கிரும். சூரியனை எப்படி கையாளணும்னு தெரியணும். ஏய், சூரியன் எங்கே இருக்குது, பூமி எங்கே இருக்குது, எப்பட்றா அதை கையாளுவ? உண்மைதான். சூரியன் பூமிக்கு வந்துன்னா பாருங்க, வெயில் பட்டுதுன்னா தனி ஈரம் இருந்ததுன்னா அங்கெல்லாம் புல்லு முளைச்சிரும். இதுவே ஒரு அரை அடி தண்ணி நின்றுன்னு வச்சுக்கோங்க, சூரியன் கதிர் பூமியை தொட முடியாத அளவுக்கு தண்ணி நிறுத்தினீங்கன்னா தண்ணியில் களை முளைக்காது. நம்ம கிராமத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோடய நிலத்தெல்லாம் களை முளைச்சதே கிடையாது. நடவு நட்டால் தண்ணியை கட்டிடுவோம், அவ்வளோதான் முடிஞ்சது வேலை. தண்ணியவே களைக்கொல்லியாக பயன்படுத்துகிறோம், சூரியனை களைக்கொல்லியாக பயன்படுத்துகிறோம். வெப்பாத்து கூடி எடுத்து கொலை தெறிக்க காய வச்சிங்கன்னா அந்த சூரியனே கொன்னுடும்ல தண்ணி இல்லைன்னா.
இந்த அடிப்படை புரியணும். அடிப்படை புரியாமலோ தொழில் தெரியாமலோ உலகத்தில் எல்லா வேலையும் செய்யறதுக்கு அறிவு வேணும்னு நினைக்கிறாங்கங்க. ஒரு ஒரு துணி தைக்கணும், ஒரு சேரு, ஒரு எப்போ என்ன சொல்கிறது, எந்த வேலையாக இருந்தாலுங்க, எந்த வேலையாக இருந்தாலும் தொழில் தெரியாமல் செய்ய முடியாதுன்னு நம்புகிறாங்க. விவசாயம் மட்டும் நட்டா வந்துருங்கிற ஒரே ஒரு கண்மூடித்தனமான அறிவோட வச்சா பயிர் பொழைச்சிக்கு உசுறு இல்லை, அது செத்து போவதில்லை. அந்த அடிப்படையில் வந்து நம்ம இறங்கிடுறோம் வேளாண்மையில். தயவு செஞ்சு எல்லா வேலையை விட ஈஸியான வேலை வேளாண்மை. இந்த வரப்பு போடுறதுக்கு மட்டும் எவ்வளோ செலவாக இருக்குன்னு பாருங்கள். இந்த களையை திருப்பி அடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு பாருங்கள். ஒரு அரை அடி தண்ணி நின்றுனா அதில் களை முளைக்குமா? சேறு வச்ச நாள்லேருந்து காய வச்சு காய வச்சு உஞ்ச வச்சு உஞ்ச வச்சு குறைச்சி குறைச்சி போட்டு இவ்வளோ செலவு. மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, சரியான முறையில் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்ட பிறகு ஒரு மூலையிலையாவது செஞ்சு பாருங்கள் சரியாக வருதான்னு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு உண்மையே புரியும். சரியா? நன்றி, வணக்கம்.